ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் திருவூறல் உற்சவம்.
திருவல்லிக்கேணியிலிருந்து ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் திருமஞ்சனம் கண்டருளுவதற்காக இங்கே எழுந்தருளி இருக்கிறார். விடியற் காலை ஒரு மணி அளவிலே புறப்பட்டார் சந்நிதியிலிருந்து. பொழுது இங்கே வந்து சேருகிற பொழுது ஏறக்குறைய பன்னிரண்டு மணி ஆகியிருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். கிட்டத்தட்ட பன்னிரண்டு மணி காலம் பெருமாள் அடியவர்களை அனுகிரகிப்பதற்காகவே வழியெல்லாம் பல பேரை அருள் பாலித்துக் கொண்டே வந்து இங்கே வந்து எழுந்தருளி இருக்கிறார். இதுதான் எம்பெருமானுடைய சௌலபியம் என்கிற குணம். அவன் இருக்கிற இடத்திற்கு நாம் தேடிச் செல்வது போக, நாம் இருக்கிற இடத்திற்கு அவன் நம்மை தேடிக்கொண்டு வருகிறான் என்பதை காட்டுவதற்காகத்தான் இது போன்ற உற்சவாதிகளை எல்லாம் எம்பெருமான் கண்டருளுகிறார். எல்லாம் எம்பெருமான் கண்டருளுகிறார். பார்த்த சாரதி என்ன அந்த அவனுக்கு எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். அர்ஜுனனுக்கு சாரதியாயிருந்த திருக்கோலத்திலே அந்த எம்பெருமான் இங்கே நமக்கு சேவை சாதிக்கிறான். பார்த்தன் தன் தேர் முன் எழுந்து நின்று விட்டான். எதற்காக? அர்ஜுனனை காப்பதற்காக. அப்படி அர்ஜுனனை காப்பதற்காக அவன் அந்த பீஷ்மாச்சாரியர் செலுத்தின பானங்களை எல்லாம் தன்னுடைய முகத்திலே தன்னுடைய திருமேனியிலே ஏற்றுக்கொண்டு அந்த அர்ஜுனனை அன்றைக்கு அவன் காப்பாற்றினது இன்றைக்கும் நாம் உணர வேண்டும். அதை அவனுடைய அந்த சௌலபியத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடியவர்களை காப்பதிலே அவனுக்கு இருக்கிற உறுதியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த எம்பெருமான் இன்னைக்கு அதே திருக்கோலத்துல நமக்கு சேவை சாதிக்கிறான். பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய திருமண்டலத்துல அவ்வளவு வடுக்கள் இருக்கு. அப்படிப்பட்ட திருமுக மண்டலத்தை நமக்கு காட்டிக் கொண்டு இன்னைக்கும் எழுந்தருள் இருக்கிறான் என்னால் அது எதற்காக என்னால், அடியவர்கள் அத்தனை பேரும் என்னை பற்றினார்களானால் அவர்களை நிச்சயமாக நான் காப்பேன். அதற்கு இது அடையாளம். இதுதான் அடையாளம்னா என்ன? ஒரு அடையாளம் வடு, வடுன்றது அடையாளம் தானே சொல்ற, குறியிடுறதுன்றது இதுதான் அடையாளம். பாருங்கள் என்னுடைய திருமுக மண்டலத்தை பாருங்கள் என்று அவன் இன்னைக்கும் நாம் பார்த்த சாரதியாகத்தான் எழுந்தருளியிருக்கிறான். பார்த்த சாரதின்றதுக்கு என்ன அர்த்தம்? பார்த்தனுக்கு சாரதி, பார்த்தன் அர்ஜுனுக்கு வேறு, அவனுக்கு சாரதி. அது இல்ல விஷயம். இப்பொழுது நாம் பார்த்த சாரதியாக இன்றைக்கு கண்ணாலே பார்க்கின்ற சாரதியாக அவன் எழுந்தருளியிருந்து நமக்காக இத்தனை காரியங்களை செய்கிறான். அதற்காகத்தான் நாம் இருக்கிற இடத்திற்கெல்லாம் அவன் வந்து நம்மை அனுகிரகிக்கிறதுக்கு எங்கேருந்து எவ்வளவு தூரம் பெருமாள் ஏழ்றான்றது நீங்க நினைத்து பாருங்கள். ஏதோ நாம இங்க வரோம், பத்து நிமிஷம் உட்காடுறோம், இதுக்கே நமக்கு கை முடியல கால் முடியல ஓடி போயிடுறோம். ஆனா அந்த பெருமாளை ஏழை பண்ணிட்டு வருவாள்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு ஏழை பண்ணி கொண்டு வருகிறார்கள். ஆனாலும் இது அத்தனையும் அவன் நமக்காக பண்ணுவது என்று நினைத்தால் நாம் அவனுக்காக பண்ண வேண்டியது என்னன்னா, அவனை வந்து சேவித்து கையில பண்ணக்கூடிய ஒரு அஞ்சலி தான். அப்படிப்பட்ட உயர்ந்த பேச்சை நமக்கு கொடுத்ததற்கு நாம் பெருமாளுக்கு எத்தனை கிருதஜத்தை செலுத்தினாலும் போராது.